வணக்கம். மொழி என்பது மனித குலத்திற்கே உரித்தான தனிச்சிறப்பு. விலங்கிலே இருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுவதும், விலங்குகளைக் காட்டிலும் மனிதன் உயர்வாக இருப்பதற்கும் காரணமாக அமைவது மொழியாகும். கருத்துகளை பரிமாறிக்கொள்வதற்கு உதவக்கூடிய கருவி மட்டுமல்ல, சிந்தனைகளை, எண்ணங்களை, பண்புகளை, வாழ்வியல் நெறிகளை காலம் கடந்து பின்னால் வரக்கூடிய தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல உதவுவதும் மொழி. அந்த மொழியை பேசுகின்ற வல்லமை படைத்த சொல்லாற்றல் நிரம்பி இருப்பது என்பது ஒரு தனித்திறமை. வள்ளுவர் ஒரு குறளிலே மிக அழகாக சொல்லுகின்றார். ஒரே சொல், முதல் அடியில் அந்த சொல் தருகின்ற பொருள் வேறு, இரண்டாவது அடியில் அதே சொல் தருகின்ற பொருள் வேறு. இரண்டும் எதிரெதிர் பொருள்கள். பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட்பதடி எனல். இருபதாவது அதிகாரமான பயனில சொல்லாமையில் நூற்று தொண்ணூற்றி ஆறாவது குறள் இந்த குறள். பயனற்ற, வீணான, தேவையற்ற சொற்களை ஒருவன் பேசிக்கொண்டே இருப்பான் என்று சொன்னால் அவனை மனிதன் என்று சொல்லாதே. மனிதனுக்குரிய தகுதி அவனுக்கு கிடையாது. அவன் உருவத்தால் மனிதனைப் போல இருப்பான். எப்படி பதர், உள்ளே அரிசி மணி இல்லாத நெல், அதற்குத்தான் பதர் என்று பெயர். அது நெல்லை போலவே தோற்றம் தருகிறதோ அதை போல உள்ளீடற்ற அறிவற்ற கருத்துக்களை பேசிக்கொண்டிருக்கக்கூடியவன் காண்பதற்கு மனிதனைப் போல இருந்தாலும் அவன் பதரினை போன்றவன். இதிலே முதலடியில் வரக்கூடிய எனல் என்பது சொல்லாதே என்ற பொருளில் வருகிறது. பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல், அவனை மனிதன் என்று சொல்லாதே. அடுத்த அடியில் மக்கட்பதடி எனல் என்று சொல்லுகின்ற பொழுது வரக்கூடிய எனல் இருக்கிறதே, அது அப்படி சொல் என்ற பொருளிலே வருகிறது. ஒரே சொல் முதலடியில் அப்படி சொல்லாதே என்று சொல்லி இரண்டாவது அடியிலே அப்படி சொல் என்று சொல்லுகிறது. பார்ப்பதற்கு ஒன்று போலவே இருந்தாலும் நெல்லும் பதரும் வெவ்வேறானவை. அதை போலத்தான் பேச்சாளர்கள் என்ற பெயரிலே இருந்தாலும் சொற்பொழிவாளர்கள் என்ற பெயரிலே இருந்தாலும் அவற்றுள் நற்கருத்துகளை எடுத்துச் சொல்பவர்களை மட்டும்தான் அறிவுடைய சமூகம் ஏற்றுக்கொள்ளும்.
தேவையற்ற வெற்று விளம்பரங்களால் தங்களை நிறுத்திக் கொள்பவர்கள், தமக்கோ சமூகத்திற்கோ எந்த உயர்வினையும் ஏற்றத்தினையும் தரக்கூடிய கருத்துக்களை பேசும் தன்மையற்றவர்கள், துணுக்கு தோரணங்களையும் நச்சு கருத்துகளையும் இந்த உலகத்திலே பரப்பிக் கொண்டிருப்பவர்கள் பதர்களைப் போல பயனற்றவர்கள். அதனால் புறத்தோற்றத்தால் தெரியக்கூடியதை வைத்துக்கொண்டு எவரையும் முடிவு செய்துவிடக்கூடாது. அவர்களுக்கு உள்ளே எந்த அளவுக்கு திறமையும் அறிவும் ஆற்றலும் இருக்கிறது என்பதை பார்த்துதான் ஒருவரை முடிவு செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகின்றார். நன்றி, வணக்கம்.